எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித் குமார். நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு அருகாமையில இருக்க இளையரசனேந்தல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு சிவாலயத்துல தாங்க இருக்கோம். இந்த சிவாலயம் சுமார் எட்நூறுல இருந்து ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு சிவாலயம். ஆனா இப்ப இதோட நிலைமை இதுதாங்க. இந்த காணொளி முழுக்க பாருங்க. இந்த சிவாலயத்துல என்னென்னலாம் இருக்கு, இந்த சிவாலயத்தோடைய நிலைமை என்னென்ன ஃபுல்லா இந்த காணொலியில வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எழுது எழுதுனதுக்கு அப்புறம் அவங்க பேரை குறிப்பிட்டு அடுத்து எழுத்து அப்படின்னு முடிப்பாங்க முடிப்பாங்க. அந்த வழக்கத்துல அந்த காலம் அந்த அந்த காலத்துல அந்த மாதிரி வழக்கம் இருந்திருக்கு. அதனாலதான் இங்க வந்து இந்த மாதிரி அவரோட பேரை எழுதிட்டு கடைசியில எழுத்து அப்படின்னு முடிச்சு முடிச்சிருக்காங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த கோவில்ல இருக்க நந்தி பகவான்கிட்ட தாங்க இருக்கும். இந்த நந்தி பகவான் இந்த நந்தி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இதே எட்நூறுல இருந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி செய்யப்பட்ட நந்தி பகவான் தான். இந்த நந்தி பகவான் வந்து நாலு தூண்களுக்கு நடுவுல இருக்காரு. இங்க இந்த நந்தி பகவானுக்கும் அங்க இருக்க அந்த சிவனுக்கும் இடையில இருக்க அந்த தூரத்தை பாருங்க. ஆனா இங்க நடுவுல வந்து ஒரு மண்டபம் அந்த காலத்துல இருந்திருக்கணும். ஆனா இப்ப இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆஹ் தூண்களானது, அதாவது அந்த கட்டிட அமைப்பானது முற்றிலும் ச சிதலம் அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. சரி வாங்க, இப்ப வந்து இந்த கோயிலுக்கு சிவாலயத்துக்குள்ள போலாம். இங்க எனக்கு தெரிஞ்சு இங்க படிக்கட்டு இருந்திருக்கணும், ஆனா இப்ப இல்ல. சரி வாங்க போலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த கோயிலோட அர்த்த மண்டபத்துல தாங்க இருக்கோம். இந்த கோயிலோட அர்த்த மண்டபத்துல பாத்தீங்கன்னா மேற்கூரை அமைச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்க இந்த நிலை பாத்தீங்கன்னா மழை பெ-, மழை பெஞ்சா கண்டிப்பா வந்து இதுக்குள்ள தண்ணி வரும். இப்ப கூட நான் வர்றதுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கு. அதனாலதான் அந்த நீர் கசிஞ்சிருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினை-, தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப வாங்க நம்ம வந்து இப்ப, ஆஹ், கருவறைக்குள்ள போலாம். நம்ம இப்ப வந்து இங்க இருக்க கருவறையில தாங்க நம்ம இப்ப இருக்கோம். இங்க வந்து அப்பன் சிவபெருமான் ஆஹ் லிங்க வடிவில இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப தற்பொழுது அமைக்கப்பட்ட ஒரு விநாயகருடைய சிலை வந்து இங்க இருக்குங்க. ஆனா இந்த முருகன் சிலை வந்து பழமை வாய்ந்த ஒரு முருகன் சிலை தாங்க. சரி, இந்த கோயில் யாரால கட்டப்பட்டது அப்படின்னு பாட்டி பாத்தீங்கன்னா இது பாண்டியர்களால கட்டப்பட்ட கோயில். உள்ள பாத்தீங்கன்னா இப்ப இந்த சிவனுக்கு வந்து சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்லி இந்த சிவ சிவபெருமானுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து கல்வெட்டின் ஆதாரத்தின்படி வைக்கப்பட்ட பேர் கிடையாது. இது இப்ப தற்போது இவங்க வச்சிருக்க பேரு, இந்த சிவபெருமானுக்கு இவங்களே வந்து சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனா இதோ இவங்களுடைய சரியான பெயர் வந்து ஆஹ் இன்னும் கல்வெட்டை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். ஆனா ரொம்ப அம்சமா இருக்காங்கங்க இந்த சிவ சிவபெருமான் லிங்க வடிவத்துல. நம்ம வந்து இப்ப இந்த கோயிலோட சுற்று பிரகார பிரகாரத்தை வந்து நம்ம போய் பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியோடைய சிலை இங்க இருந்திருக்குங்க. இதுதான் வந்து அந்த கோயிலுக்கு பின்புறம்ங்க. இந்த கோயிலுக்கு இங்க வந்து தீர்த்தம் வழிந்து வர்ற தீர்த்தத்தை இது பண்றதுக்கு ஒரு தொட்டி மாதிரி வச்சிருக்காங்க. இங்க வந்து நவ கிரகங்கள் இருக்குங்க. இங்க மேல பாத்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு தெரியும். இது வேற, இது வந்து இப்ப செதுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமானுடைய சன்னதி இங்க இருக்கு, அதாவது இந்த பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்மனுடைய சன்னதி வந்து இங்க அமைக்கப்பட்டிருக்குங்க. முதல்ல இந்த அம்மன் வந்து தெற்கு பக்கம் நோக்கி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் கிழக்கு பக்கம் நோக்கி மாற்றப்பட்டதை வந்து இந்த கல் கல்வெட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா கிழக்கு முகமாக அப்படின்னு வந்து இந்த கல்வெட்டுல இங்க குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க, கிழக்கு முகமாக அப்படின்னு.
முதல்ல தெற்கு பக்கம் நோக்கி இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் கிழக்கு பக்கம் நோக்கி மாத்தி வச்சிருக்காங்க. வாங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த கோயில்ல வந்து ஒண்ணு இருக்குங்க. கீழே பாருங்க, கீழே பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கல்வெட்டு. இது வந்து எப்ப செதுக்கப்பட்ட கல்வெட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு செது-, செதுக்கப்பட்ட கல்வெட்டுகள். இதை வந்து ஆஹ் நிறைய பேர் படியெடுத்து வாசிக்கணும் அப்படிங்கறதுதான் என்னோட நோக்கம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், சுமார் எட்நூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி செதுக்கப்பட்ட கல்வெட்டுகள். இந்த கோயிலுடைய சுற்று பிரகாரம் முழுக்க அதுதாங்க இருக்கு. ஆனா இந்த கல்வெட்டு வாசிக்கிறது எளிதா இல்லை. ஏன்னா வந்து இப்ப வந்து நிறைய சிதலம் அடைஞ்சிருக்கு இந்த கல்வெட்டுல. நான் இந்த காணொளி எதுக்கு பதிவிடுறேன்னா, இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு, இதை வந்து அரசு அரசுக்கு வந்து இந்த கோயில் இருக்கிறத வந்து நம்ம எடுத்து சொல்லணும். அப்படின்னாதான் இந்த மாதிரி இருக்கிற கல்வெட்டை அழிய விடாம அவங்க வந்து படி எடுத்து வாசிப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் கல்வெட்டுகள். இங்க வந்து சிவ சிவனோட சன்னதி, இங்க வந்து அம்மனோட சன்னதி. அப்படின்னா இங்க யாரோட சன்னதியா இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, இங்க வந்து முருகப்பெருமானுடைய சன்னதி இருந்திருக்குங்க. ஆனா இங்க இருக்க சிலைகள் எல்லாமே திருடு போயிருச்சு. உள்ள கருவறையில பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஆனா மேல வந்து இப்ப செதுக்கப்பட்ட ஆஹ் கல்வெட்டு இருக்கு. மேல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு வந்து ஆஹ் இந்த கல்வெட்டுல வந்து குறிப்புகள் இருக்கு. ஆனா இங்க வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருந்ததா வந்து இந்த கல்வெட்டுல குறிப்பு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா சாமி சிலை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா சாமி சிலை திருடப்பட்டிருங்க பட்டிருக்கு. கல்வெட்டுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அலமேல் அம்மாள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து இங்க ஏதோ செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆஹ் இருபத்தி எட்டுல வந்து செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப வந்து இங்க வந்து சுப்பிரமணிய சுவாமி இருந்ததாக இந்த கல்வெட்டுல எல்லா இடத்துலயும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இப்ப மூலவர் இல்ல. எனக்கு தெரிந்து அங்க நம்ம அந்த சிதலம் அடைந்த அந்த முருகன் ஆஹ் சன்னதி, அந்த அமைக்கப்பட்ட அந்த கோவில்ல இருக்க முருகனுடைய சிலை தான் இங்க இருக்குன்னு நினைக்கிறேங்க. இருக்கு, அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா இதுவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு முருகனுடைய சிலை தான். அதனால அங்க இருந்து எடுத்துட்டு எடுத்து வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல ஆஹ் வச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குங்க நிறைய. சொன்ன அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கல்வெட்டுகள்.
இப்ப எதுவும் வாசிக்க முடியல, ஏன்னா வந்து சரியா இப்ப எல்லாமே வந்து அழிந்து விட்டது கல்வெட்டு எல்லாமே. அதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனா வந்து இது சரியா ப படி எடு படி எடுத்து வாசிக்கிறவங்க நல்லா வாசிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், எழுத்துன்னு எழுதியிருக்காங்க, எழுத்துன்னு எழுதியிருக்காங்க. அப்போனா இந்த கல்வெட்டை யாரு வந்து இங்க பொறிச்சாங்களோ அவங்க எழுது எழுதுனதுக்கு அப்புறம் அவங்க பேரை குறிப்பிட்டு அடுத்து எழுத்து அப்படின்னு முடிப்பாங்க முடிப்பாங்க. அந்த வழக்கத்துல அந்த காலம் அந்த அந்த காலத்துல அந்த மாதிரி வழக்கம் இருந்திருக்கு. அதனாலதான் இங்க வந்து இந்த மாதிரி அவரோட பேரை எழுதிட்டு கடைசியில எழுத்து அப்படின்னு முடிச்சு முடிச்சிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு மன்னருடைய சிலையா கூட இருக்கலாங்க. பாண்டிய மன்னருடைய சிலையா கூட இருக்கலாம். எப்படி சொல்றேன்னா, இங்க வந்து அவர் கை இதுல வந்து ஒரு கத்தி கத்தி இருக்கு. அதுக்கப்புறம் வணங்கிட்டு இருக்காரு, மீசை இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இது யாரோ ஒரு மன்னனுடைய சிலையா கூட இருக்கலாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க ஒரு கிணறு இருக்குங்க. இது அந்த காலத்துல அமைக்கப்பட்ட கிணறு தான். ஏன்னா பார்த்தாலே தெரியும், கருங்கல் கருங்கல்லால அமைக்கப்பட்டிருக்கு உள்ள கிணறு. இப்போ மேலேயும் வந்து செங்கலால கட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே இந்த கோயிலுக்காண்டி கிணறு வந்து வெட்டப்பட்டிருக்குங்கிறது வந்து இதுல இருந்தே தெரியுதுங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க ஒரு பசுமாடோட கிருஷ்ண பகவானை எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க பாருங்க, புல்லாங்குழலோட. இந்த மாதிரி இந்த தூண் முழுக்க இந்த இந்த அர்த்த மண்டபம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஹ் தூண்கள்ல வந்து நிறைய சிற்பங்கள்ல வந்து செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. மேல ஹனுமான் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு. எவ்வளவு அழகா செதுக்கி இருக்காங்க பாருங்க. இவ்வளவு கலைநயமிக்க ஆஹ் ஒரு தூண் தான் இங்க இருக்கு. இங்க பாருங்க, இவரு இவங்களோட முகத்தை பாருங்க. எவ்வளவு வருடங்கள் ஆனாலும் இவங்களோட முகத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கோயில்ல இருக்க தூண்கள் தான் இங்க சதறி கிடக்கு. நம்ம எ- எத்தனையோ காணொலியில சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி துளைகள் இருக்கு. இந்த துளைகள்ல வந்து நிறைய நடுவுல ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் ஆஹ் ம மரங்களை வந்து மர மரக்கட்டைகளை வந்து நட்டு வச்சு அதுக்கு மேல நீர் பாய்ச்சி அதுக்கப்புறம் ரெண்டா பிளப்பாங்க. அந்த முறையில தான் இந்த மாதிரி ஒரு கோயிலையும் கட்டியிருக்காங்க. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோயில் இதே மெத்தடை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் கடைசியா போட்ட மூதேவி கோயிலையும் இதே மெத்தடை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இது இதுவும் அதே காலகட்டத்தை சேர்ந்ததா தாங்க இருக்கும். எத்தனையோ கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களுடைய தேவைகளுக்காண்டி இடிக்கப்படுது, நிறைய பழங்கால கோவில்கள். ஆனா இந்த மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமா அந்த காலத்துல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழர்களாக தமிழர்களால வேர்வை சிந்தி கட்டப்பட்ட ஒரு கோயில் வந்து இப்படி சிதலமடைஞ்சு கிடக்கு. இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னா எல்லாருக்கும் இந்த காணொலியை பகிருங்கள். அப்பனாதான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு வேற ஒன்றும் வேணாம், இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சுற்றுச்சுவரும் கொஞ்சம் நல்ல ஒரு மேற்கூரையும் அமைச்சு தந்தா ரொம்ப நல்லா இருக்கும். வேற ஒண்ணும் கேட்கல, இதை நிறைய பேருக்கு பகிருங்கள். தமிழின் புகழும் தமிழரின் புகழும் எத்திசையும் பரவட்டும்.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.